வணக்கம் நேயர்களே. அரோகரா அரோகரா என்ற பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் நேற்றைய தினம் தெல்லிப்பளை துர்காதேவி அம்மன் கைலாச வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்த அற்புதமான நிகழ்வு இடம்பெற்றது. இன்று சப்பைரத திருவிழா இடம்பெற்றிருக்கின்றது. நாளைய தினம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை பிரசித்தி பெற்ற தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலய ரதோற்சவம் தேர் திருவிழா இடம்பெற இருக்கின்றது. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை தீர்த்த திருவிழா. இந்த ஆலய திருவிழாக்கள் மிகவும் பக்தி பூர்வமாக இடம்பெற்று வருவதாக ஆலய நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. ஆலயத்தில் கலை கலாச்சார நிகழ்வுகள், சொற்பொழிவுகள் இவ்வாறு இந்து மதத்திற்குறித்தான நடைமுறைகளோடு மிகவும் பக்தி பூர்வமாக ஆலய திருவிழாக்கள் இடம்பெற்று வருவதாக அறிய முடிகின்றது. இந்த பெருந்திருவிழா கால நிகழ்வுகள் இந்த நாட்களில் பக்தர்கள் ஆசார சீலர்களாக ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். இப்பொழுது புலம்பெயர் நாட்டிலிருந்தும் ஏராளமான எம்மவர்கள் வந்திருக்கின்றார்கள் நாட்டிற்கு. அவர்களும் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்கின்ற காலமாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த மாதங்கள் அடுத்த மாதங்கள் ஆலய திருவிழாக்கள் கொஞ்சம் குறைகின்ற ஒரு காலம், நிறைவேறுகின்ற காலம். இந்த நாட்களில் அதிகமான பக்தர்கள் எல்லா ஆலயங்களுக்கும் சென்று வருகின்றார்கள். பெரும்பாலும் வல்லிபுர ஆழ்வார் ஆலயம், தெல்லிப்பளை துர்கேதேவி அம்மன் ஆலயம், அதேபோல கிருஷ்ணர் ஆலயங்கள் இவை இப்பொழுது திருவிழாக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆலயங்களாக இருக்கிறது. இந்த பெருந்திருவிழா காலங்களில் நீங்கள் உங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். உங்களுடைய ஆலய வழிபாட்டின் போது நீங்கள் தேவையில்லாத தங்க ஆபரணங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதிகப்படியான பணங்களை கொண்டு செல்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். உங்களுடன் பாதுகாப்புக்காக ஒரு சிலரை அழைத்துச் செல்லலாம். அதுக்காக பொடிக்கார்டு இல்லை, உங்களுடைய உறவினர்கள் யாராவது அழைத்துச் செல்லலாம். புலம்பெயர் நாட்டிலிருந்து வந்தவர்கள் மற்றும் சிறுவர்கள், சிறுமிகள், குழந்தைகள் தொடர்பில் அவதானம் செலுத்துமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏனென்றால் சன நெரிசல் மிக்க கால பகுதிகளில் உங்கள் குழந்தைகள், சிறுவர்கள், சிறுமிகள் காணாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அது சாதாரணமாக நடக்கின்ற விடயங்கள் தான். இதில் ஒரு முக்கியமான விடயம் பொதிந்திருக்கிறது. காணாமல் ஆக்கப்படலாம் என்றால் சில வேளைகளில் குழந்தைகளை கவர்ந்து செல்லக்கூடியவர்கள், திருடி செல்லக்கூடியவர்கள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. எனவே இன்றும் இடம்பெறுகின்ற சப்பரத திருவிழா, தெல்லிப்பளை துர்காதேவி அம்மனுடைய திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. நேற்றைய தினம் ஒன்பதாம் திருவிழாவான கைலாச வாகன திருவிழாவிலும் பெருந்தொகையான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி பூர்வமாக கலந்து கொண்டதையும் நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. இந்த நேரத்தில் வல்லிபுர ஆழ்வார் மாயவன் ஆலயத்தில், வடமராட்சி வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தில் வருகின்ற திங்கட்கிழமை ரதோற்சவம் இடம்பெற்றிருப்பதாக அறிய முடிகிறது, தேர் திருவிழா. அதைத் தொடர்ந்து சமுத்திர தீர்த்தம், கடல் தீர்த்தம் என்று பெரும் திருவிழாக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அங்கும் ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொரு திருவிழாக்களிலும் கலந்து கொள்கின்ற நிலைமையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கலை கலாச்சார நிகழ்வுகள் மற்றும் பிரசங்கங்கள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவைகள் யாவும் எங்களுடைய பக்தி பூர்வமான நிகழ்வுகளை எடுத்து இயம்புவது உண்மையில் ஒரு பெருமையான விடயம். இந்த நேரத்தில் தான் நாங்கள் சொல்லுகின்ற மீண்டும் சொல்லுகின்ற ஒரு விடயம், உங்களுடைய பொருட்கள் மீது அவதானமாக இருங்கள். நீங்கள் ஆலயங்களுக்கு செல்கின்ற பொழுது பக்தர்களாக செல்லுங்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய தங்க நகைகளை அடுக்கி அதை நீங்கள் மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக அணிந்து செல்வது உங்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனையை தோற்றுவிக்கலாம். எனவே அதை தவிர்த்து விட்டு நீங்கள் பக்தர்களாக சென்று இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்வது உசிதமானது. இந்த தகவலை நாங்கள் ஏன் இப்பொழுது சொல்லுகிறோம் என்று சொன்னால், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள், உங்களுக்கு தெரிய வேண்டும் ஆலயங்களில் தற்போது என்னென்ன நிலைமைகள் இருக்கின்றன. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலும் நாங்கள் திருவிழாவை முடித்து வந்திருக்கிறோம். அங்கும் லட்சக்கணக்கான பக்தர்கள், உண்மையில் மேசில் இருக்கக்கூடிய வகையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்தார்கள். அதே போல தொடர்ந்தும் இப்பொழுது ஆலய திருவிழாக்களில் இந்த நிலை நீடிக்கும், மக்கள் பெரும் வெள்ளமாக வருவார்கள். அந்த நேரத்தில் உங்களுடைய பக்திமயமான செயற்பாடுகள் மட்டும் இருக்க வேண்டும். அது தவிர வேறு எந்த விதமான நடவடிக்கைகளிலும் நீங்கள் ஈடுபட வேண்டாம் என்பதை உறுதிப்படுத்தி சொல்வதற்காக இந்த செய்தியூடாக நாங்கள் இணைந்திருந்தோம். தொடர்ந்தும் செய்திகளுக்காக டியூப் தமிழுடன் இணைந்திருங்கள். வணக்கம் உறவுகளே.